ஒரு சிஸ்டர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, நம்ம பிளவுஸுக்கெல்லாம் பேக்ல கயிறு கட்டுவோம்ல, டாசில்ஸ் எல்லாம் தொங்க விட்டு அந்த நாட் எப்படி அடிக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு பிளவுஸோட மேட்சிங்கான கிளாத்தில் இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக லைன் போட்டுக்கணும். அதாவது இந்த கார்னர் சூஸ் பண்ணி தான் கிராஸ் எடுக்கணும். அப்போ தான் நல்லா நாட்டு திருப்பும் போது இழுத்து கொடுத்து அழகாக திரும்பும். ஓகே, அதை எப்படி அடிக்கிறதுங்கிறத பார்க்கலாமா? கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த கிராஸ் பீஸை எப்படி ஜாயின் பண்ணணும்னா, இப்படி ஒரு ஷார்ப்பாக ஒரு எட்ஜ் கொடுத்துருக்கணும், அதே மாதிரி இந்த பக்கமும் அதே மாதிரி ஷார்ப்பாக எட்ஜ் கொடுத்துருக்கணும். அது ரெண்டையும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு வச்சு இந்த மாதிரி ஜாயின் பண்ணணும். ஓகே, இப்படி ஜாயின் போட்டுக்கோங்க. இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்துச்சா? இதே மாதிரி தான் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிட்டு கிராஸாக இருக்க பீஸை எப்படி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கணும். இப்படி கட் பண்ணிட்டு நான் மடக்கிற மாதிரி மடக்கிங்க. இந்த மாதிரி பிசுறு சைடு இருக்குல்ல, பிசுறு சைடு இப்படி ஆப்போசிட்டாக இப்படி மடக்கணும். ஓகே, நம்ம அடிச்சு திருப்பும்போது நல்ல பக்கம் வந்து வெளியே வந்துடும். சரியா? நான் மடக்கிறது பிசுறு சைடு தான் மடக்கிறேன். இப்படி மடக்கிட்டு நம்ம பாயிண்ட் டூவோ பாயிண்ட் ஒன்னோ தையல் போடணும். நான் எனக்கு வந்து பாயிண்ட் டூவை விட கம்மியாக தையல் போடுறேன். ஏன்னா அவ்வளோ குட்டியாக எனக்கு நாட்டு வேணும், நான் வேற ஒரு டிசைன் பண்ணுறதுக்காக. அதையும் வீடியோவாக கொடுக்குறேன். இந்த மாதிரி குட்டியாக அடிச்சிடுங்க. தெரியுதா? நான் பிசுறு சைடு தான் வச்சு தையல் போடுறேன். அப்போ நம்ம அடிச்சு திருப்பும்போது நம்ம நல்ல பக்கம் வந்துடும். இந்த பிசுறு உள்ளே போய் நாட்டு நல்லா உருண்டு அழகாக இருக்கும். ஓகே, ஃபுல்லாக அடிச்சுட்டு காமிக்கிறேன். அடிச்சிட்டேன்னா அடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு லாங் ஊசியில் நூல் எட்டாக கோர்த்துருக்கேன் நான். எட்டாக கோர்த்துட்டு இந்த மாதிரி இந்த தையலுக்கு இந்த சைடு இப்படி உள்ளே விட்டுக்கிறேன், ஊசி உள்ளே விட்டுக்கிறேன். கொஞ்சம் மேலேயும் கிளாத் இருக்குது பார்த்துக்கோங்க. சரி, நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கோர்த்து எடுத்துட்டு எட்டாக கோர்த்ததில் நாலாக பிரித்து ஊசியை உள்ளே விட்டு நான் எடுக்கிறேன். இப்படி ஊசியை உள்ளே விட்டு எடுத்து இந்த மாதிரி எடுத்தோன்னா எப்படி ஒரு லாக் விழுகும். ஓகே, லாக் விழுந்துருமா? அதுக்கப்புறம் இந்த ஹோல்குள்ளே இப்படியே விட்டு நம்ம அடிச்சிருக்கோம்ல, அதுக்குள்ளே இப்படியே விட்டு இப்போ நான் அந்த ஊசியை கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி எடுக்க போகிறேன். எடுக்க வெளியே எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஊசியை வெளியே எடுத்துட்டோமா, அதுக்கப்புறம் லைட்டாக நம்ம இப்படி பிடிச்சி இழுத்தோம்னா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடும். இது ஃபுல்லாக இழுத்துட்டு காமிக்கிட்டா? பிடிச்சி இழுத்தா இந்த மாதிரி நாட்டு வெளியே வந்துருச்சா? ஓகே, இப்போது இந்த நம்ம ஸ்டிச் போட்டிருப்போம்ல, ஜாயின் பண்ணியிருப்போம்ல, அந்த இடம் வரும்போது கொஞ்சம் ஸ்டக் ஆகும். அப்போ என்ன பண்ணணும்னா லைட்டாக ஊசி வச்சு இப்படி மூவ் பண்ணி விட்டீங்கன்னா எப்படியே மேலே வந்துடும், கீழே வந்துடும். அவ்வளோதான் சிஸ்டர், இதை ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஏன் இவ்வளோ சின்னதாக எடுத்தேங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போதான் நான் கொடுக்குற யூஸ்ஃபுல் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.